சஞ்சயன் ஒரு முறை தூதனாக செல்லுகிறான். இது எப்போன்னா இவர்கள் லாக்ஷாகிரகம் முடிந்து அதற்கு பிறகு மறுபடியும் நாட்டுக்கு வருகிறார்கள். பிறகுதான் தியூதம் சூது நடக்கிறது. அதுல தோத்து போன பிறகு காட்டுக்கு போய் அஜ்ஞாதவாசம் முடிஞ்சு திரும்ப இவர்கள் விராட்ட பருவம் முடியும் போது பாண்டவர்கள் இவர்கள் தான் வெளியே தெரிந்து விடுகிறது. அதற்கு பிறகு இப்ப என்ன பண்ணணும்? திரும்ப வந்து பாதி ராஜ்யத்தை அவர்களுக்கு கொடுக்கணுமா, இல்ல யுத்தம் தான் ஒரே வழியா, துரியோதனன் ஒப்புக்கொள்ளுகிறானா என்று ஒரு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டாமா? நேர யுத்தம்னு முடிவெடுக்க முடியாது. பேச்சுவார்த்தைக்காக முதல்ல சஞ்சயனைத்தான் இங்கிருந்து அனுப்புகிறார்கள். விதுரரும் செல்லுகிறார், சஞ்சயனும் செல்லுகிறார். அப்படி சஞ்சயன் போகும்போது ஒரு சரித்திரத்தை சொல்றார்கள். ஹனு பகவான் பாண்டவர்களோடு நெருக்கமானவர். அதிலும் விசேஷமா அர்ஜுனனிடத்துல ரொம்ப கேசவஸ்ய ஆத்மசம சகா என்று பெரியோர்களுடைய கூற்று. தன்னுடைய உயிர் போல தோழனாம், உயிர் நண்பன்னு சொல்றோம் இல்லையோ, அப்படி நண்பன் அர்ஜுனன். அர்ஜுனனும் கண்ணனுக்கும் இருக்கிற நெருக்கம். அர்ஜுனன், திரௌபதி, கண்ணன், சத்யபாமா நாலு பேரும் ஒரே படுக்கையில அடுத்தடுத்து படுத்துட்டு இருப்பாளாம். அவ்வளவு நெருக்கமானவர்கள் படுத்து பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கும்போது யாருக்குமே உள்ள வருவதற்கு அனுமதியே கிடையாது. பார்த்தா ஒரு பொறாமை ஏற்படாதா? ஓ, அர்ஜுனனுக்கு இவ்வளவு பெரிய வைபவமா, கண்ணனோடு இவ்வளவு நெருக்கமா, மனைவிமார்களோடு இப்படி படுத்து கிடக்கிறார்களேன்னு ஒன்னும் புத்தியில தவறா ஏதானு தோணும் இல்லையா? அர்ஜுனனை பார்த்து ஒரு பொறாமை ஏற்படும். அதனால யாருக்குமே அந்த உள்ள வருவதற்கு அனுமதியே கிடையாது. எல்லாருமே வரக்கூடாதுன்னு கண்ணன் தடுத்து வைத்திருந்தார். அந்த சமயம் பார்த்து சஞ்சயன் இங்கிருந்து தூது சென்றவன் அர்ஜுனனை சந்திக்க வேண்டும், கண்ணனை சந்திக்க வேண்டும்னு வாசல்ல வந்து நிற்கிறார். வாயில் காப்போனுடனே கிடுகிடுன்னு உள்ள வந்து, கண்ணா சஞ்சயன் வந்திருக்கிறார், அவரை உள்ள அனுப்பலாமா வேண்டாமான்னு கேட்டார். கண்ணன் உடனே சொன்னார், கேட்கவே வேண்டாம், தாராளமா உள்ள அனுப்புன்னு அனுமதி கொடுத்தாராம். அர்ஜுனனுக்கு புரியவே இல்லை, யாருமே வரக்கூடாதுன்னு சொல்லுவாயே, மத்த யுதிஷ்டிரன் பீமன் கூட வரக்கூடாதுன்னு சொல்லுவியே, சஞ்சயனை மட்டும் ஏன் அனுமதிக்கிறாய்னு அர்ஜுனன் ஒரு கேள்வி கேட்கிறார். அப்ப சஞ்சயனை பத்தி கண்ணன் சொல்லுகிறார், ஒண்ணும் இல்லை, ரெண்டு பண்புகள் சஞ்சயனுக்கு உண்டு. ஒண்ணு, அவனுக்கு கொஞ்சம் கூட மனசுல தவறான எண்ணமே ஏற்படாது. இப்படி நாம நாலு பேரும் நெருக்கமாக இருப்பதை பார்த்தால், ஓ, ஒரு ஜீவாத்மா அர்ஜுனனிடத்துல பகவானுக்கு இவ்வளவு அன்பா, அந்த அன்போடு இப்படி பழகுகிறானான்னு ஆச்சரியப்படுவார், ஆனந்தப்படுவாரே தவிர, ஒரு பக்தனை பார்த்தால் ஏற்றம் கண்டு உகந்திருக்கையும்னு தெரிவிக்கிறார்கள். ஒரு பக்தனுக்கு நிறைய நல்ல பண்புகள் வேண்டும். அது ஒரு முக்கியமான பண்பு. இன்னொருத்தர் சிறந்த பக்தனாக இருக்கிறார்னு தெரிந்தால் அதை பார்த்து பொறாமையே ஏற்படக்கூடாது. பொறாமை சஞ்சயனுக்கு அறவே கிடையாது. நாம நாலு பேரும் இருப்பதை பார்த்தாலும் இந்த பெருமை, இந்த வாழ்ச்சி அர்ஜுனனுக்கு ஏற்பட்டதேன்னு சந்தோஷப்படுவானே தவிர சற்றும் பொறாமைப்பட மாட்டான்னு ஒண்ணு சொன்னார்.